வணக்கம். கனவு ஊர்வலங்கள்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போலாமா? ஏழை குடும்பத்தில் பெண் எடுத்தால் தன் சொத்துக்களை எல்லாம் கரைத்து விட மாட்டார்களா? அப்படி இருக்க சத்யாவின் குடும்பத்தை சம்பந்தியாக ஏற்றால்? படித்து கொண்டிருக்கும் மைத்துனன், கல்யாணமாகாத மைத்துனி, நோயுடன் போராடும் மாமியார், இந்த சுமைகளை பணத்தை செலவழித்து கௌஷிக் சுமக்கத்தான் வேண்டுமா? மனதிற்குள் அடிக்கடி எழும் இந்த கோபம் சத்யாவை பற்றி நினைத்ததும் அடக்க முடியாமல் எழுந்தது. ஆனால் சில சமயம் இவரது மனசாட்சி உறுத்தி நியாயத்தை எடுத்துரைத்தது. மணி ஐயர் இப்படி நினைத்திருந்தால் தனக்கு கல்யாணியை மணம் செய்து கொடுத்திருப்பாரா? ஆனால் கல்யாணி இன்று என்ன குறைந்து போனாள்? வைரத்தால் இழைத்து வைத்திருக்கிறார். மணி ஐயருக்கு நிகராக செல்வத்தை ஈட்டி பெருமைப்படுத்தவில்லையா? கௌஷிக்கிற்கு பணக்கார இடத்தில்தான் பெண் எடுக்க வேண்டும். கவர்னரும் அமைச்சர்களும் கல்யாணத்திற்கு வருவார்கள். வைரம் டாலடிக்க தானும் தன் சம்பந்தியும் அவர்களை கரம் குவித்து வரவேற்க வேண்டும். அதற்கேற்ற இடம் என்பது போல் அக்காவின் குடும்பத்தை உயர்த்தி வைத்திருக்கிறார். கல்யாணமானதும் செல்லம்மாவை அவள் சொத்துக்களை விற்கச் செய்துவிட்டு நிரந்தரமாக கல்கத்தாவிற்கே வரவழைத்து விட வேண்டும். காவேரி கரை இல்லாவிட்டால் என்ன? ஹூக்ளி நதிக்கரையில் அவள் உடல் வேகாதா என்ன? பைத்தியக்காரி, கணவர் போன காவேரி கரையில் தன் காரியமும் ஆக வேண்டுமாம். ராமகிருஷ்ண பரமஹம்சரும் சாரதாமணி தேவியாரும் வாழ்ந்த கல்கத்தா நகரம் ஹூக்ளி நதி தீரமும் காவேரிக்கு கொஞ்சமும் குறைந்ததல்ல என்று சொல்ல வேண்டும். இப்படியெல்லாம் தனக்குள் தீர்மானித்துக் கொண்டார். மதியம் வேறு நிகழ்ச்சிகள் இல்லாததினால் தேவநாதன் நிதானமாக சப்பாத்தி குருமாவை ருசித்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அப்பொழுது கௌஷிக் வந்துவிட்டான். Hello daddy, good morning. Hello Kaushik, how are you? பயணம் வசதியாக இருந்ததா என்று மகனை அருமையாக விசாரித்தார். ஃபைன், நீங்க எப்படி இருக்கீங்க என்ற கௌஷிக் அவர் அருகில் உள்ள சோபாவில் உட்கார்ந்தான். கை கால்களை கழுவி கொண்டு வா, சப்பாத்தி தானே சாப்பிடுவேன், கொண்டு வர சொல்றேன் என்றார் தேவநாதன். பூட்ஸ்களை கழற்றி விட்டு பெட்டியை திறந்து லுங்கி ஒன்றை எடுத்தான். நான் கீழே டைனிங் ஹாலில் போய் சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு ஃபுல் மீல் சாப்பிடணும் என்றான் கௌஷிக். லுங்கியை உடுத்தி கொண்டவன், குளிச்சா நன்னா இருக்கும் என்றான். விடியற் காலையில குளிச்சுட்டு வந்திருப்ப, கெய்சரை போட்டா அஞ்சு நிமிஷம்தான் என்றார் தேவநாதன். கௌஷிக் கெய்சரை ஆன் பண்ணி விட்டு வந்தபொழுது காப்பி வந்திருந்தது. காப்பி குடி கௌஷிக் என்ற தேவநாதன் எழுந்து போய் கை கழுவி விட்டு வந்தார். தந்தையின் அமைதி கௌஷிக்கை யோசிக்க வைத்தது. ஆனால் தேவநாதன் ஒரு சில மாதங்களாக பார்க்காத மகனின் மேல் வாஞ்சையை தவழ விட்டார். மகனின் கம்பீரமும் வளர்த்தியும் அவரை பிரமிக்க வைத்தது. அவருடைய ஆகிருதியையும் கல்யாணியின் அழகையும் கொண்டிருந்தான் கௌஷிக். அவனுடைய அங்க அசைவுகள் கூட கல்யாணியை தான் அவருக்கு நினைவுபடுத்தின. நல்ல காலம், அவன் கல்யாணியின் அறிவை கொண்டிருக்கவில்லை என்று நினைத்த பொழுது அவரது இதழ்களில் சின்ன சிரிப்பு ஒன்று எட்டி பார்த்தது.
இதமான சூட்டில் உடம்பின் அலுப்பு தீர குளித்தான் கௌஷிக். அப்பா தன்னை அவசரமாக வரவழைத்துவிட்டு நிதானமாக இருக்கிறாரே என்ற சலிப்பும் கோபமும் ஏற்பட்டது. எல்லாவற்றையும் விட சத்யாவிடம் சொல்லாமல் வந்துவிட்டது ஏதோ பெரிய குற்றம் இழைத்தது போலத்தான் தோன்றிற்று. பிளேன் ஏறும் வரை நாராயணன் கூடவே இருந்து கழுத்தை அறுத்து விட்டான். குளித்து முடித்துவிட்டு வெளியே வந்தான். உடை அணிந்து கொண்டான். வா, கீழே போய் சாப்பிடலாம், அல்லது ஆர்டர் பண்ணி இங்க கூட வரவழைக்கலாம் என்றார். கீழே போகலாம் என்று கௌஷிக் கிளம்பிய பொழுது போன் ஒலித்தது. தேவநாதன் தான் எடுத்தார். எதிர்முனை குரலை கவனிக்காத கௌஷிக் சத்யாவை நினைத்து பரிதாபப்பட்டபடி நகத்தை கடித்துக் கொண்டிருந்தான். தேவநாதனின் குரல் உயர்ந்து அவனுடைய கவனத்தை கவர்ந்து, என்ன சொல்றான் உன் மகன்? பெத்து வளர்த்த நீ வேணுமா? நேத்து காதலிச்சு மயக்கே அவதான் வேணுமா? நான் இன்னும் ரெண்டு நாள்ல கல்கத்தா வந்துருவேன், கவனிச்சுக்கிறேன் என்றார். சட்டென்று இந்த பதிலால் தனக்கு சொல்லப்பட்டது போல உறைந்து போனான் கௌஷிக். தந்தையின் பதிலால் உறைந்து போன கௌஷிக் சட்டென்று தலையை உசுப்பிக் கொண்டான். தனக்காக சொல்லப்பட்ட பதிலும் இதுதான் என்று அப்பா சொல்லுகிறாரோ? ரிசீவரை வைத்துவிட்டு வந்த தேவநாதன், வா கௌஷிக் போகலாம், கல்கத்தாவிலேருந்து ஃபோன், பிரான்ச் மேனேஜர் தான் பேசினார். அவங்க அவங்க பிரச்சனை அவங்க அவங்களுக்கு. பையன் பிடிவாதமா இருக்கான், முரட்டு பையன், யாருக்கும் அடங்கவே மாட்டான். எனக்கு ஃபோன் பண்ணி சொல்ற அளவுக்கு நிலைமை ஆயிடுச்சுன்னா பாரு என்றார் தேவநாதன். பதில் பேசாமல் மனசு குறுகுறுக்க அப்பாவுடன் நடந்தான் கௌஷிக். அவன் சாப்பிடும் பொழுது எதிரிலேயே உட்கார்ந்து கொண்டு உபச்சாரம் செய்தார். அவனும் சகஜமாக இருக்க முயற்சி செய்தான். காப்பி பால் ஏதாவது சாப்பிடுங்கப்பா என்றான். பால் வந்தது. அதை ஆற்றி துளி துளியாக உறிஞ்சிய தேவநாதன் செல்லம்மாவை பற்றி கேட்டார். அவன் அலுவலகத்தை பற்றி விசாரித்தார். புதிதாக தொடங்க போகும் தொழிற்சாலையை பற்றி விவரித்தார். எல்லாவற்றிற்கும் அவன் நிதானமாகவே பதில் சொன்னான். எழுந்து போய் கை கழுவி கொண்டு வந்தான். வா, ஒரு ரவுண்டு கார்ல போயிட்டு வரலாம். அவன் மணியை பார்த்தான். மூன்றை தாண்டி கொண்டிருந்தது நேரம். தேவநாதன் தன் உபயோகத்திற்கு என்று கார் ஒன்றை எடுத்துக்கொண்டிருந்தார். டிரைவரை அனுப்பிவிட்டு தானே காரை எடுத்தார். கௌஷிக் அவர் அருகில் அமர்ந்தான். கார் பெரிய பெரிய கட்டிடங்களையும் கடை தெருவுகளையும் தாண்டி கொண்டு விரைந்தது. அவன் வெளியே பார்த்து கொண்டு வந்தான். மெரைன் டிரைவில் கடற்கரையில் கொண்டு வந்து காரை நிறுத்தினார் தேவநாதன். கார்லேயே உட்கார்ந்து பேசுவோமா, இல்லை இறங்கி நடக்கலாமா? ஹெவி சாப்பாடு, இறங்கி காலார நடக்கலாம். வானமும் மூடின்னு இருக்கு, மழை வருமோ? இப்படி ஒரு கிளைமேட் எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா என்றான் கௌஷிக். மகனின் தோழமை நிறைந்த பேச்சு அவருக்கு பிடித்தது. இந்த தோழமையே தன்னை வீழ்த்தி விடுமோ என்ற அச்சமும் ஏற்பட்டது. அதற்கு விடக்கூடாது. இது மௌன போராட்டம். அதில் தந்தை என்ற உரிமையை அவர் விட்டுக் கொடுக்க கூடாது. காரை பூட்டினார் தேவநாதன். இருவரும் மெல்ல நடக்கத் தொடங்கினார்கள். வெண்காற்று கடலின் குளுமையை அதிகமாக சுமந்து வீசியது. சில்லென்ற மணம்.
என்னப்பா அவசரமா ஃபோனும் தந்தியும் கொடுத்து வர வச்சிங்க, ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. கல்கத்தாவை விட்டு என்னையே பம்பாய்க்கு வர வச்சிங்க என்று கடைசியில் பொறுக்க முடியாமல் கேட்டே விட்டான் கௌஷிக். மகனின் முகத்தை கூர்ந்து பார்த்தார் தேவநாதன். இளைஞர்களுக்கே உரிய துடிப்பும் ஆர்வமும் பரபரப்பும் இவனிடம் இருக்கின்றன. இந்த குணம் தனக்கு எதிராக சத்யாவைத்தான் கல்யாணம் செய்து கொள்வேன் என்று தன்னை எதிர்க்கும் வரை வளரவிடக்கூடாது என்று கணக்கு போட்டார். கௌஷிக், உன் தங்க அணுவிற்கு கல்யாணம் பண்ண தீர்மானம் பண்ணிட்டேன் என்றார் மகனிடம். கௌஷிக்கிற்கு சப்பென்று போய்விட்டது. இதை சொல்லவா தன்னை பிளேன் செலவு பண்ணி வரவழைச்சிருப்பார்? இருக்காது இருக்காது. அணுவுக்கு என்னப்பா அவசரம்? ஒவ்வொருத்தையே பார்க்கறப்போ அணு எத்தனை சின்னவள் என்று சிரித்தான் கௌஷிக். வா, இப்படி உட்கார்ந்து பேசுவோம். கரை கட்டியது போன்ற சுவரில் இருவரும் உட்கார்ந்தார்கள். வெண்மை நுரை அலையடித்து கரையை தொட்டது. நீலக்கடல் அவனது நெஞ்சின் அலைகளாக புரண்டன. வாலை குமரி சத்யாவின் பாதத்தை தொடுகின்றனவோ? பெருமூச்சு ஒன்று நெஞ்சை துளைத்தது. உன் தங்க வேலைக்கு போகணும்னு அவசியம் இல்லை, வயசாருது. பெண்களின் வயது பெத்தவன் வயத்துல எரியற நெருப்புங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். அவ சும்மா வீட்டில் இருக்கிறதுலையும் அர்த்தம் இல்லை, மனசு அலை பாயும். வயசு பொண்ணை வீட்டில் வச்சுக்கிட்டு உனக்கு கல்யாணம் பண்றதுலையும் எனக்கு சம்மதம் இல்லை என்று விவரித்தார் தேவநாதன். சத்யாவை பற்றி சொல்லலாமா? அவன் யோசிப்பதை கண்டவர் மேலும் விவரமாக பேசினார். கௌஷிக், எங்க பொறுப்புகளை எல்லாம் வரிசையா முடிக்கணும்ப்பா. உங்க அம்மாவுக்கு ஒண்ணுமே தெரியாது. நான் திடமா இருக்கிறப்பவே எல்லா பொறுப்புகளையும் முடிச்சிடணும். மேலும் கௌஷிக், உன் அத்தை ரொம்ப தொலைக்கிறாப்பா. அத்தை தொலைப்பதின் காரணம் அவனுக்கு தெரியாதா என்ன? இருந்தாலும் தெரியாத மாதிரி விழித்தான். அத்தை ஏன்பா தொலைக்கிறா? என்னடா தெரியாத மாதிரி கேட்கிற? பாலாவை உனக்கு தரணும்னு அத்தை துடியா துடிக்கிறாளேடா. நான் என் பெண்ணை பத்தி கவலைப்படுற மாதிரி தானடா அவளும் கவலைப்படுவா. உன் பெரியம்மா இருக்காளே, அவளுக்கு தன்னோட தம்பி பெண், அதான்டா உன் மாமா பெண் ராதாவை உனக்கு தரணும்னு ஆசைப்படுறா. அம்மா என்னப்பா சொல்றாங்க என்று மெதுவாக கேட்டான் கௌஷிக். நான் கிழிச்ச கோட்டை தாண்டி அறியாதவள்டா உங்க அம்மா. அவளுக்குன்னு தனியான அபிப்பிராயங்கள் எதுவும் கிடையாது. பாலா உனக்குத்தான்னு உன் சின்ன வயது முதல் நான் முடிச்சு போட்டு வச்சிருக்கேன். அத்தைக்கும் இதே எண்ணம்தான். என் பேச்சை நீ மதிப்பேன்னு எனக்கு தெரியும். சத்யாவின் பெயரை தொண்டைக்குள் தள்ளி நெஞ்சுக்குள் வைத்து கொண்டான். மகன் மறுத்து சொல்லாதது தேவநாதனுக்கு துணிச்சலை கொடுத்தது. இவனுடைய மனம் தன் பேச்சை கேட்கிறது என்ற சந்தர்ப்பத்தை விடாதவராய் பேசிக்கொண்டே போனார். கல்யாணம் ஆனதும் நீ ஹனிமூனுக்கு ஃபாரின் தான் போகணும். பாலாவும் நன்னா படிச்சிருக்கா. வீணை எப்படி வாசிக்கிறான்னு தெரியுமா? சவுத் இந்தியன் பீப்புளுக்கு பாலான்னா ரொம்ப நன்னா தெரியும். அடிக்கடி கச்சேரி பண்றா. நல்ல லட்சணமான பெண்.
அவன் என்றுமே பாலாவை மதித்ததில்லை. அவளின் வீணை வாசிப்பை கேட்டதில்லை. மாறாக சத்யாவின் குயில் குரல் நெஞ்சை அசைத்ததுண்டு. நவராத்திரியில் ஒரு நாள் பெரியம்மா வீட்டில் அவள் பாடியதை கேட்டு அவன் மயங்கியிருந்தான். வீணையடி நீ எனக்கு, மேவும் விரல் நான் உனக்கு, வீணையடி நீ எனக்கு, மேவும் விரல் நான் உனக்கு, பூணும் வடம் நீ எனக்கு, புது வைரம் நான் உனக்கு, வீணையடி நீ எனக்கு, மேவும் விரல் நான் உனக்கு என்று அவள் பாடியதும் அவன் சிலையாக அல்லவா நின்றான். தன் விரல்களால் மீட்டப்படும் வீணை அவள் என்பதை புரிந்து கொண்ட மயக்கம் அது. கற்பனையால் ஸ்வரங்களை மீட்ட வைத்த காந்தம் அவள். அந்த சிரிப்பு, அந்த குரல் எல்லாம் தான் அவனுடைய சொத்தாக வேண்டும். அவளை நினைக்கும் பொழுதே இன்ப அலைகள் நாடி நரம்புகளை அசைக்கிறதே. இதுதான் காதல். பாலாவை நினைக்கும் பொழுது என்றாவது இப்படி ஒரு உணர்வு ஏற்பட்டிருக்கிறதா? பாலாவின் கர்வத்தை அவன் வெறுத்தான். ஒரு தடவை பாலாவின் தோழியிடம் அவன் சகஜமாக சிரித்து பேசிவிட்டான் என்பதற்காக அவள் பண்ணிய அட்டகாசம், பேசிய அடாவடி பேச்சுக்கள், அவள் ஒருத்திக்குத்தான் அவன் சொந்தம் என்று பாராட்டும் சுயநலத்தனம். பாலாவின் குறுகிய எண்ணங்கள் அவளை பொறுத்தவரையில் தான் ஆட்டி படைத்து சுண்டு விரல் மோதிரமாக அவனை சுருட்ட வேண்டும் என்ற பேராசைக்காரி. தனக்கு சரி என்று பட்டதை அதுதான் சரி என்று வாதாடுவாள். நீ எனக்கு ஒரு தடவை சின்ன பரிசாவது கொடுத்திருக்கியா என்று கேட்டு சண்டை போட்டவள் அவன் வாங்கி கொடுத்த புடவை தனக்கு பிடிக்கவில்லை என்று வேறு புடவை மாற்றிக்கொண்டு வந்த பொழுதே அவன் நெஞ்சில் வெறுப்பு மண்டியது. அப்பொழுதே இவளை மணக்கக்கூடாது என்ற முடிவுக்கு வந்திருந்தான். சத்யாவை பார்த்ததும் அவன் முடிவு இறுகியது. சத்யாவின் குளிர்ந்த பார்வை அவளுக்கு வருமா? பம்பாயிலிருந்து போகும்பொழுது சத்யாவுக்கு இரண்டு புடவைகள் வாங்கி கொண்டு போக வேண்டும். என்னடா நான் பேசுறதை கேட்டுன்னு இருக்கியா இல்லையா? கேட்டுன்னு தான் இருக்கேன். அதுக்குத்தானே என்னை வரவழைச்சிருக்கீங்க. உன் தங்க சித்ராவை உன் அத்தை பிள்ளை பாலுவுக்கு தரப்போறேன். தேவநாதன் ஒன்றை நினைத்து விட்டால் அதை மாற்ற யாராலும் முடியாதே. அணுவுக்குத்தான் வெளியே மாப்பிள்ளை தேடணுமா என்று ஏளனமாக அவன் கேட்டதை தேவநாதனால் உணர முடியவில்லை. அணுவை பற்றி சொல்ல வந்தவன் தான் எதையோ பேசிக்கொண்டு போறேன். அணுவுக்கு பார்த்திருக்கிற பையன் வேறு யாரும் இல்லை, உன் அத்தையின் நாத்தனார் பையன்தான் என்றார். அதாவது பாலாவின் அத்தான். ஏன் பாலாவையே அவனுக்கு தரக்கூடாது, முறை பையன்தானே என்று சட்டென்று கேட்டான் கௌஷிக். இதை கேட்டதும் தேவநாதனின் முகம் சிவந்தது.
முட்டாள் பாலா, உனக்குத்தானே எத்தனை தடவைகள் சொல்றது? இந்த பையன் வீட்டார் வந்து கேட்டாங்களாம், உன் அத்தை தர சம்மதிக்கல, புரியறதா? எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, பின்னால தகராறு ஏதும் வராது. கௌஷிக் வாயடைத்து போனான். தன்னையும் பாலாவையும் மனக்கோலத்தில் வைத்து பார்த்தவன் நெருப்பு குழிக்குள் இறங்கியதைப் போல துடித்து போனான். இதை தடுக்க முடியாதா என்று மனத்தினுள் குரல் ஒன்று ஓலமிட்டது. ரெண்டு கல்யாணத்தையும் ஒன்னாவே வச்சுடலான்னு பார்க்கறேன். சின்னஞ்சிறுசுகளை காக்க வைக்கப்படாதுன்னு அத்தை சொல்றா. எனக்கும் அதான் சரின்னு படுறது என்றார் தேவநாதன். ஓ என்று கத்திக்கொண்டு ஓடலாம் போல தோன்றிய மனத்தை அடக்க முடியாமல் தவித்தான் கௌஷிக். குளிர்ந்த கடற்கரை காற்றில் தன் தந்தை இப்படி நெருப்பை வீசுவார் என்று கௌஷிக் எண்ணவே இல்லை. இவர் பேசுவதை பார்த்தால் இன்னும் ஒரு மாதத்திலேயே முகூர்த்தம் இருக்கும் போல தோன்றுகிறதே என்று தவித்தான். இதை சொல்லவா பம்பாய் வந்தீங்க என்று சன்ன குரலில் முணுமுணுத்தான். பையன் அப்செட் ஆகியிருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டு விட்டார் தேவநாதன். அணுவுக்கு பார்த்த பையன் வீடு இங்கேதான் கௌஷிக். தோளுக்கு மேல வளர்ந்த பையன் நீ. நீ இருக்கும்போது எனக்கு தனியா போகணுமேனு இருந்தது, அதான் உன்னை வரவழைச்சேன். அடித்து விட்டு அணைக்கும் கலை தெரிந்தவர் தேவநாதன். நாளை காலையில பையன் வீட்டை போய் பார்க்குறோம். பையன் உன் வயசை ஒத்தவன். அவன் பழக்க வழக்கங்களை நீ கவனிக்கணும். பெண்ணை கொடுத்தோமோ கண்ணை கொடுத்தோமோன்னு சொல்லுவாங்க. நாளைக்கு அணு கண்ணை கசக்க கூடாது பார். ஒருத்தருக்கு ரெண்டு பேரா பார்த்தாதான் சரியா இருக்கும். அதனாலதான் உன்னை தந்தி கொடுத்து வரவழைச்சேன். தேவநாதன் தன் வலுவான பேச்சால் சத்யாவை மறந்துவிடு, பாலாதான் உனக்கு என்று அவனிடம் உணர்த்துகிறாரோ? தேவநாதனுக்கு திருப்தி ஏற்பட்டது. ஆனால் கௌஷிக் அப்படியே உடைந்துதான் போனான். பையன் என்ன வேலை பண்றான்? மர்ச்சன்ட் நேவியில இருக்கான். வருஷத்துல பாதி கப்பல்ல தான். நம்ம அணு கூட இவன் கூட சில இடங்களுக்கு போலாமா? நாம இனிமே அணுவை பார்க்கணும்னா கூட கப்பல்ல வச்சுதான் பார்க்கணும் போல இருக்கு என்றவர் தானே மகிழ்ந்து கொண்டு கடகடவென்று சிரித்தார். அப்பா, இருட்டி போயிடுச்சு என்றவன் கை கடிகாரத்தை பார்த்தான். கடல் அலைகள் கருப்பாடை உடுத்தி கொண்டு ஆடின. வா போகலாம் என்று தேவநாதன் அவன் தோளில் கரத்தை ஊண்டிக்கொண்டு எழுந்தார். அந்த தொடு உணர்ச்சியில் எப்பவும் உணரும் மகிழ்ச்சி இல்லை. தன் மனத்தில் பூத்திருந்த சத்யா என்ற மலரை பறித்துவிட்டு முல்லை மலர் என்று சாமர்த்தியமாக நிரப்பிவிட்டார் என்ற வேதனை அவனை அரித்தது. ஹோட்டலுக்கு வந்ததும், கௌஷிக், என் அறைக்கு அடுத்த அறையை உனக்காக ரிசர்வ் பண்ணியிருக்கேன். இந்தா சாவி, போய் முகம் கழுவி கொண்டு வா, டைனிங் ஹாலில் போய் சாப்பிடலாம் என்றவர் சாவியை நீட்டினார். அதை பெற்றுக்கொண்ட கௌஷிக் முகம் சுரத்தில்லாமல் இருந்ததைக் கண்டு மனத்திற்குள் சிரித்து கொண்டார். தனது அறைக்கு போய் முகம் கழுவி கொண்டு வந்தான் கௌஷிக். இருவரும் டைனிங் ஹாலில் வந்து அமர்ந்து சுட சுட பூரியும் குருமாவும் வெஜிடபிள் சப்ஜியுமாக சாப்பிட்டனர். குடும்ப கதையை சுத்தமாக மறந்தவர் போல் வேறு பல விஷயங்களை பேசினார் தேவநாதன். உண்டு முடித்து தங்கள் அறைக்கு வந்ததும், wish you all the best my dear son. Anu கல்யாணத்துடன் உன் கல்யாணத்தையும் வச்சிட முடிவு செய்துவிட்டேன். ஜாலியா தூங்கு என்று மகனை தட்டி கொடுத்துவிட்டு தன் அறைக்குள் நுழைந்து தாழ் போட்டு கொண்டார் தேவநாதன்.
மெத்தையில் படுத்து புரண்டான் கௌஷிக். ஏசி ஜில்லென்று அவனை தாலாட்டியது. வியாபார நிமித்தம் அவன் அடிக்கடி தன் தந்தையுடன் வந்து தங்குவது வழக்கம்தான். விளக்கை போட்டுக்கொண்டு சுகமாக போர்த்தியபடி ஆங்கில நாவல்களை படிப்பான். இல்லாவிட்டால் சினிமாவிற்கு போய்விடுவான். இன்று மனத்தில் அந்த லைப்பு இல்லை. சத்யாவை கல்யாணம் செய்து கொண்டால் ஒருவேளை இந்த சுகங்களை எல்லாம் அவன் இழக்க நேரிடலாம். அவன் வாங்கும் சம்பளத்தில் இதெல்லாம் கட்டுப்படியாகாது. சின்னஞ்சிறு வீட்டில் மின்விசிறியின் கீழ் படுத்துக்கொண்டு சத்யாவை பாடச் சொல்லலாம். வாழ்க்கையில் எப்படி முன்னேறுவது என்று கணக்கு போட வேண்டியிருக்கும். எதிர்பார்ப்புகளும் தேவைகளும் ஓயாத அலைகளாக அடித்து அவனை வீழ்த்தும். அதில் அவனும் சத்யாவும் நீச்சல் போட வேண்டியதாகிவிடும். சத்யாவா பாலாவா? அவசரமாக புறப்பட்டு வந்ததை பற்றி சத்யாவுக்கு ஒரு கடிதம் எழுதி போட்டால் என்ன? இந்த எண்ணம் எழுந்த வேகத்தில் அடங்கியது. அவன் அப்பாவிடம் சாவி வாங்கி கொண்டானே தவிர பெட்டிகளை அவர் அறையிலேயே வைத்து விட்டிருந்தான். உடைகளை கூட அங்கேயே மாற்றிக்கொண்டு சாப்பிட போயிருந்தான். அதனால் இப்பொழுது எழுதுவது என்பது முடியாத காரியம். எழுந்த வேகத்தில் ஆசை அடங்க அவன் அப்படியே படுத்து தூங்கி போனான். என்னென்னவோ கனவுகள் தடம் புரண்டு அவனை புரட்டி எடுத்தன. அவன் பாலாவை மணந்து கொண்டு சத்யாவை புறக்கணிப்பது போல ஒரு கனவு. சத்யா அழுது மன்றாடி அவனிடம் வந்து கெஞ்சி சொல்கிறாள். சமாதானமாகாத அவள் மலைக்கோட்டையிலிருந்து விழுந்து உருண்ட பொழுது யாரோ கதவை தட்டினார்கள். முகத்தை துடைத்துக் கொண்டு நழுவிய லுங்கியை கட்டியபடி கதவை திறந்த பொழுது சர்வர் காலை காப்பியுடன் நின்றான். பொழுது விடிந்து விட்டதா? டைம் ஃபைவ் ஃபிஃப்டீன் சார் என்று சர்வர் ஆங்கிலம் தெரிந்த பெருமையாக கூறிக்கொண்டு காப்பியை வைத்துவிட்டு போனான். விடியற் காலை கனவு பலிக்கும் என்பார்களே, அது உண்மையானால் தானும் சத்யாவும் பிரிந்து விடுவோமா? இரவு சரியாக தூங்காத அயற்சி, அப்பாவிடம் பேசியதில் கிடைத்த தகவல்களின் அதிர்ச்சி, கண்ட கனவுகள் அவனை சோர்வுறச் செய்தன. காப்பியை குடித்துவிட்டு கோப்பையை வைத்தபொழுது தேவநாதன் டீக்காக உள்ளே நுழைந்தார். Good morning Kaushik. அந்த நேரத்திலேயே அவர் குளித்து முடித்து வெளியே கிளம்பும் வகையில்தான் வந்திருந்தார். இப்படிப்பட்ட சுறுசுறுப்பு தான் அவரை உயர்ந்த வகையில் வைத்திருக்கிறதோ? சீக்கிரம் கிளம்பு, மிஸ்டர் ராம் ஃபோன் பண்ணினார். ஆறரை மணிக்கெல்லாம் அவர் வீட்டில் இருக்கிறதா சொல்லிட்டேன். காலை டிஃபன், மதிய சாப்பாடு எல்லாம் அவர் வீட்டில் தான். என்ன? அது யாரப்பா ராம்? அதான்டா அணுவோட மாமனார், பாஸ்கரோட அப்பா பெயர். ஓ, அணுவுக்கு பார்த்திருக்கும் பையன் பெயர் பாஸ்கர் அல்லவா? அப்பொழுதுதான் அது நினைவுக்கு வந்தது. ஏனோ எல்லாமே கசப்பாக இருந்தது. பாஸ்கரின் வீடு இருக்கும் செம்பூரில் போய் இறங்கினார்கள். காரில் இருந்து இறங்கி அவன் அப்படியே பிரமித்து போய் நின்றான். எவ்வளவு அழகான பெரிய வீடு. ஏன்பா இவ்வளவு பெரிய சொந்தக்காரர்கள் இருந்துமா அத்தை உங்களால பணக்காரங்களா ஆனாங்க என்று கேட்டான் கௌஷிக்.
எல்லாருமே சாதாரணமான நிலையில தான் ஆரம்ப காலங்களில் இருந்தவங்க கௌஷிக். எனக்கு மணி ஐயர் உதவினார், நான் என் அக்காவுக்கு உதவினேன். பாஸ்கரோட அப்பா ராம் ஒரு மில்லில் சேல்ஸ் பிரிவில் விற்பனை பிரதிநிதியாக இருந்தவர் தான். இன்னைக்கு ரெண்டு மில்லுக்கு சொந்தக்காரர்னா பார்த்துக்கோயே. அரண்மனை போல் விளங்கும் அந்த வீட்டையே பிரமிப்புடன் பார்த்தான் கௌஷிக். ரொம்ப பிரமிப்பா பார்க்காத, அதோ மிஸ்டர் ராம் வரார் பார் என்றார் தேவநாதன். வாங்க வாங்க என்று கரங்களை விரித்தபடியே வந்தார் ராம். பணம், பணத்தினால் வரும் உறவு இவ்விரண்டிற்கு மட்டுமே முக்கியத்துவம் தரும் தன் தந்தையின் உள்ளத்தில் சத்யாவிற்கோ தன் மாமாவின் மகள் ராதாவிற்கோ சிறிதும் இடமில்லை என்பதை புரிந்து கொண்டான் கௌஷிக். அவன் வெறுப்புடன் தந்தையை பின்தொடர்ந்தான். தன் வீட்டிற்கு வந்துவிட்டாள் சாவித்ரி. ஜன்னல் அருகே ஒற்றை அகல பெஞ்சியை நகர்த்தி போட்டு படுக்கையை போட்டு கொடுத்திருந்தாள் சத்யா. இன்னும் ஒரு சில தினங்கள் அவள் படுக்கையில்தான் ஓய்வெடுக்க வேண்டும் என்று டாக்டர் ரமேஷ் கண்டிப்பாக கூறியிருந்தான். சாவித்திரிக்குத்தான் இருப்பாக இல்லை. ஏற்கனவே கையிருப்பில் பத்திரிகை அடித்தது, மேளக்காரன், சமையல்காரன், பந்தல்காரன் என்று கொடுத்த அட்வான்ஸ் என்று அனாவசிய செலவாகிவிட்டிருந்தது. புடவைகள் வாங்கி நகைகள் பண்ண கூலி என்று ஏகப்பட்ட செலவுகள் செய்திருந்தாள். எல்லாம் போக ஸ்ரீதர் திரும்பி கொடுத்திருந்த வரதட்சணை பணம் நாலாயிரம் தான் பாக்கி இருந்தது. ஏற்கனவே சம்பளம் இல்லாத லீவு நிறைய எடுத்தாகிவிட்டது. ஸ்ரீதர் கொடுத்த நாலாயிரத்திலும் அண்ணா கொடுத்த ரெண்டாயிரத்தை திருப்பி கொடுத்து விட்டாள். மீண்டும் கல்யாணம் என்றால் அந்த பணம் வேண்டுமே. அப்பொழுது அண்ணா உதவ வேண்டுமே. அரிசி மூட்டைகளை அண்ணா என்ன செய்வதென்று சொல்லவே இல்லை. அவள் மெதுவாக பேச்சை எடுத்தாள். அண்ணா, அரிசி மூட்டைகளை என்று அவள் இழுத்ததுமே அண்ணா அடக்கிவிட்டார். என்னம்மா சாவித்ரி, நான் அரிசி மூட்டைகளை திரும்ப எடுத்துக்கிறதா? என்ன பேச்சுமா இது? யார் சாப்பிட்றாங்க? என் தங்க அவ குழந்தைகள். இதை போய் திரும்ப அனுப்ப நினைக்கிறியா? மக்கு மக்கு, என்ன நீ புரிஞ்சின்றது இவ்வளவுதானா என்று தடுத்து விட்டார். அரிசி ஒன்று மட்டும் இருந்தால் போதுமா? மேலே எத்தனை செலவுகள்! மருந்துகளை சொல்ல வேண்டும். சிவப்பும் வெளுப்புமாக எத்தனை வகை வகையான மாத்திரைகள், பாட்டில் பாட்டிலாக எத்தனை டானிக்குகள். அவளின் மனநோய் யாருக்காவது புரிகிறதா? இந்த குடும்பம் எப்படி ஓடப்போகிறது? ஒரே மயக்கமாகத்தான் இறந்து போயிருக்க கூடாதா? கண்கள் கலங்கின. சி, குழந்தைகளை தவிக்க விட்டுட்டு என்ன பைத்தியக்காரத்தனமான எண்ணம்! அப்படி என்ன வந்துவிட்டது? கண்களை துடைத்து கொண்டாள். கதவை சாத்திக் கொண்டு படுத்து கிடந்தால் யார் கேட்கப் போகிறார்கள்? சத்யா பணம் எடுத்து வர பேங்குக்கு தான் போயிருந்தாள். தனியாக இருந்தால் மனம் பேதலித்து போய்விடுகிறது. அவள் ஜன்னல் அருகே சாய்ந்து கொண்டிருப்பதைக் கண்ட தபால்காரன் கவரை கொடுத்து விட்டு போனான். கவரின் மேல் எழுதப்பட்ட பெயரை பார்த்ததும் அவள் நெஞ்சில் படபடப்பும் நடுக்கமும் ஏற்பட்டன. கண்கள் பஞ்சடைந்தது போல் இருந்தன. மீண்டும் ஒரு தடவை கவரை பார்த்தாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.